தமிழ்நாடு அரசு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எதற்காக அந்த வழக்கு அப்படின்றதை பற்றியும், அந்த வழக்கினுடைய தேவை இன்னைக்கு எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும், எப்படி ஆளுநருடைய வழக்கில் இந்தியாவுக்கே தேவையான ஒரு தீர்ப்பை, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய கூறுகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை, அது மட்டுமல்லாமல் மாநில சுயாட்சியை, மாநில உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்றுக் கொடுத்ததோ, அதே போல இன்றைக்கு இந்தியாவினுடைய கல்வி சார்ந்த அந்த கல்வி சூழலை சரியானதாக எப்படி பயன்படுத்தணும், ஒன்றிய அரசு எந்த அளவிற்கு அதுக்கு தடையாக இருக்கு போன்ற பல விவாதங்களை இன்றைக்கு இந்திய உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு நிச்சயம் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் கல்விக்காக நம்ம இந்த போராட்டங்களை நடத்தி 2000 ஆண்டு காலத்திற்கு மேலாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு கல்வியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய போராட்டம் ஒரு பக்கம் நடந்தா, இன்னொரு பக்கம் துக்ளக் வகையராக்களுக்கும் நாராயணன் வகையராக்களுக்கும் வயிறு எரிஞ்சு நெஞ்சு வலியே வந்துடக்கூடிய அளவிற்கு நம் பிள்ளைகளுடைய மதிப்பெண் அவங்களுடைய வயிற்றை மிகப்பெரிய அளவில் புளியை கரைத்திருக்கிறது. எப்போதுமே கல்வி தொடர்பான விஷயங்கள்ல மட்டும் இவர்களுக்கு ஏன் இந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கு? நம்மவர்களே கூட அதை நம்பக்கூடிய அளவிற்கு எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை ஆரிய பார்ப்பனியம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் edappadi பழனிசாமியினுடைய தலையில் நறுக்குன்னு கொட்டுற மாதிரி பல செய்திகளை தன்னுடைய அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார். இதற்கு பிறகாவது கொஞ்சமேனும் சுயமரியாதை இருப்பவர்கள் இப்படியெல்லாம் பேசாமல் தவிர்க்க வேண்டும் போன்ற செய்திகளை தான் இதில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த செய்தி கல்வி நிதி, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதி. இதை நம்ம தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதி, தமிழ்நாட்டினுடைய கல்வி நிதின்னு சொல்றதுனால யாருக்கோ வந்த பிரச்சனையாக பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன? தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பிள்ளைகளுடைய கல்வி நிதி, அந்த பெற்றோர்கள் இந்த அரசுக்கு கட்டக்கூடிய வரி, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிலிருந்து பிடுங்கி திங்கக்கூடிய அந்த வரி, அந்த வரியின் மூலமாக நமக்கு வர வேண்டிய கல்வி நிதி, அந்த கல்வி நிதியை நிறுத்தி வைத்து கொண்டு ஏதோ கந்துவட்டிக்காரவங்க பேரம் பேசுற மாதிரி நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்போம், நீ ஹிந்தியை ஏத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும், pm shri ஸ்கூல்ஸை ஏத்துக்கணும்னு சொல்லி பேரம் பேசக்கூடிய வேலையில் ஒன்றிய அரசு மிக வெளிப்படையாக இறங்கியது. ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இதை வெளிப்படையாக மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டா நிதி தருவோம்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, இப்படியாக ஒரு கொள்கையை நீ ஏத்துக்கலன்னா நான் காசு தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய வேலை என்பது எவ்வளவு அநாகரிகமான அரசியல். இந்த அரசியலை செய்வதற்கு bjp எப்படி துணிகிறது அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கென்று பொய்யை பரப்புவதற்குன்னு கையில ஊடகங்கள் பல ஊடகங்களை வச்சிருக்காங்க. அது செய்தித்தாள்களா இருக்கலாம், இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கலாம், யூடியூபா இருக்கலாம். அது மூலமாக தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரமே இந்த புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்காததுனால தான் போயிடுச்சு. pm shri schools எவ்வளோ பெரிய புனிதமான உன்னதமான திட்டம் தெரியுமா, அதை நீங்க ஏத்துக்கல போன்ற மாய பிம்பங்களை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஏற்கனவே சிறந்து விளங்கக்கூடிய இந்த கல்வி முறையை, சமச்சீர் கல்வியை சிதைக்கணும், ஒழிச்சிடணும், இல்லாம ஆக்கிடணும். அதுதான் பிஜேபியுடைய RSS agenda. அதற்கு பல மாநிலங்கள் சரி நாங்க ஏத்துக்கிறோம்னு ஏத்துக்கிட்டப்ப tamilnadu மட்டும் ஆரம்பத்திலிருந்து டஃப் ஃபைட் கொடுக்குது. எங்களால் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய கல்வி முறையை ஏத்துக்க முடியாது, இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய, பெண் கல்வியை பாதிக்கக்கூடிய, இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக இருக்கக்கூடிய, சமூக நீதி சிந்தனைக்கு எதிராக இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அதன் மூலமாக நீங்க திணிக்க நினைக்கிற மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா நீங்க கொடுக்கிற விஷயம், நீங்க கொடுக்கக்கூடிய அந்த திட்டம், கொள்கை நியாயமானதாக, சரியானதாக, தமிழ்நாட்டின் கல்வித்தரத்தை உயர்த்துவதாக இருந்தா நிச்சயமா tamilnadu அதை ஏத்துக்கும். ஆனா அது அந்த எந்த வகையில் இல்லாததுனால ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றோம். இப்ப பொதுமக்களும் பெற்றோர்களும் யோசிக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இதை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் கல்வி நிதியை தருவேன்னு சொல்லுவதற்கு ஒன்றிய அரசுக்கு இந்திய அரசமைப்பு சட்ட ரீதியாக உரிமை இருக்கா இல்லையா? உரிமை கிடையாது. அந்த வகையில்தான் இன்றைக்கு tamilnadu அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்படையாக பொது மேடையிலேயே அறிவித்தாரு, நாங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று நமக்கு வர வேண்டிய உரிமையை, கல்வி நிதியை, மாநில சுயாட்சியை பெறுவோம். எப்படி ஆளுநர் வழக்கில் இந்தியாவுக்கே வேண்டிய ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தோமோ இதுலையும் கொடுப்போன் இருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசை பார்த்து தாறுமாறாக பல வழக்குகளில் கேள்வி கேட்குது. நீங்க அரசு நடத்துங்க அப்படின்னு பாடமே நடத்திருச்சு. இதுக்கு பிறகும் கூட உச்சநீதிமன்றத்திற்கு போனாலும் பரவாயில்ல, நாங்க அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பத்தி எங்களுக்கு தலையில கொட்டி பாடம் எடுத்தாலும் பரவாயில்ல, நாங்க திருந்த மாட்டோம்னு bjp நிக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு பெயர்தான் இவர்கள் RSS all இயக்கப்படக்கூடியவர்கள். RSS என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரியத்திற்கான கொள்கை RSS கொள்கை. ஆரியம் தான் இந்த மண்ணில் நீலாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னப்ப இன்றைக்கு துக்ளக் அதை வெளிப்படுத்துது. நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாம் தனித்தனியான விஷயம் இல்ல. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டேன்றது, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கங்கன்னு சொல்றது, இன்னொரு பக்கம் நாராயணன் வகையராக்கள் வந்து ஐயோ எப்படிங்க வேதியியல் சப்ஜெக்ட் கெமிஸ்ட்ரியில 100க்கு 100 வாங்குறாங்கன்னு கேட்கறது. இன்றைக்கு துக்ளக்ல படம் போடுறான், கார்ட்டூன் போடுறாங்க. என்ன தெரியுமா, எப்படிங்க பரீட்சைக்கே போகாம 100க்கு 100 மதிப்பெண் எடுத்துட்டாங்களாமே? ஆமா, இந்திய அளவுல தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை படிப்புல முன்னோக்கி கொண்டு போறானுல, அதுக்காக. இது எவ்வளவு அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனமா இல்லையா? பரீட்சை எழுதாத எந்த பிள்ளை 100க்கு 100 வாங்குச்சு? பரீட்சை எழுதாத பிள்ளைகள் 100க்கு 100 வாங்க முடியுமா? இது என்ன குஜராத்தா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? இது என்ன modi ஆண்ட மண்ணா? அல்லது bjp ஆளக்கூடிய மண்ணா? இங்க எப்படி உங்களை போல பரீட்சையே எழுதாதவங்க பாஸ் பண்ணாங்கன்னு ரிசல்ட் கொடுக்க முடியும்? அல்லது இது குஜராத்தில் எப்படி பிசிக்ஸ் எக்ஸாம்ல 14 மார்க் எடுத்துட்டு நீட் எக்ஸாம்ல 700க்கு மேல ஒரு பொண்ணு எடுக்கிறாங்க, அது அவ்வளோ பெரிய பரபரப்பை கிளப்புச்சு. அப்பெல்லாம் துக்ளக் அட்டைப்படம் போடலாமே. இயற்பியலில் 14, நீட்டில் 700, ஒன்றிய அரசு செய்யக்கூடிய பித்தலாட்டம்னு நீங்க போட வேண்டியதானே? நீட் என்ற பெயரால் சூதாட்டம்னு போடுங்க, நீட் என்ற பெயரால் மோசடின்னு போடுங்க. அப்போதெல்லாம் வாய் திறக்காத துக்ளக் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அரசு பள்ளி மாணவர்கள் 100க்கு 100 எடுத்தா எந்த அளவிற்கு ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இவங்க கேவலப்படுத்துறாங்க? இது மாணவர்களை மட்டும் கேவலப்படுத்தக்கூடிய வேலையா? அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், தமிழ்நாட்டினுடைய கல்வி முறை, சமச்சீர் கல்வி முறை, அரசு பள்ளிகள், இது எல்லாவற்றையும் சேர்த்து கேவலப்படுத்தக்கூடிய துணிச்சல் துக்ளக்குக்கு எங்கிருந்து வருது? ஒரே ஒரு நூல் தானே அந்த தைரியத்தை கொடுக்குது. இதை நம்ம எப்படி கேள்வி கேட்கணும்னு கேட்டா, EWSன்னு ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, அரிய வகை ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடின் மூலமாக 2020 பேங்க் வங்கி தேர்வுகள் ரிசல்ட் அதில் கட் ஆஃப் கொடுக்குறாங்க. நீங்க சந்தேகம் இருந்தால் போய் தேடி கூட பார்க்கலாம். பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப்னு கேட்டிங்கன்னா 61.25. ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியலின மக்களுக்கும் 61.25. இவங்க பழங்குடியின மக்களுக்கு 53.75. இந்த ஆரிய வகை ஏழைகள், அரிய வகை ஏழைகள் EWSக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 28.5. இது என்ன கணக்கு? 35 மார்க் கட் ஆஃப் வைப்பதற்கு கூட வக்கற்றவர்கள் எப்படி வங்கியில வேலை பார்ப்ப கேளுங்க. அதை கேட்கிற போது துக்ளக்குக்கு எங்க போனீங்கன்னு தெரியல, நாராயணன் வகைராக்கள் எங்க போனீங்கன்னு தெரியல. இன்றைக்கு அரசு பள்ளியில் அத்தனை சூழலில் வறுமை இருக்கும், அப்பா அம்மாவை வேலைக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க, கூலி வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, கஷ்டப்படுற குடும்பமா இருப்பாங்க, நடுத்தர வர்க்க குடும்பமா இருப்பாங்க, ஏன் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக கூட இருப்பாங்க. அந்த குழந்தைகளுடைய முயற்சியால், அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய முயற்சியால், அரவணைப்பால் அந்த பிள்ளைகள் சொந்த தங்களுடைய முயற்சியை பயன்படுத்தி 100க்கு 100 எடுத்தா உங்களுக்கு எரியுதே. இந்த எரிச்சலை வெளிப்படையா இன்னைக்கு வெளிப்படுத்துறீங்க. ஆனா இதை வெளிப்படுத்த முடியாம தான் இதுக்கு நீங்க வைக்கிற பேரு புதிய கல்விக் கொள்கை, கல்வி நிதியை கொடுக்க மாட்டோம்.
இது கந்து வட்டிக்காரவங்க மாதிரி இதை ஏத்துக்கிட்டாதான் நிதியை கொடுப்பேன்னு சொன்னா இனிமே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. நாங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போய் எங்கள் பிள்ளைகளுடைய கல்வியை, ஆசிரியர்களுடைய சம்பளத்தை, அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில வருகின்ற 24ஆம் தேதி நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது. அதுக்கு முதல்வர் செல்கிறார். இதுக்கு உடனே ஒருத்தருக்கு வயிற்றுல புளிய கரைச்சு ஐயோ அங்க போய் நம்ம மானத்தை வாங்கி எதையாவது நம்மளை பத்தி தெரியாத்தனமா பிரஸ்ல பேசிட்டா என்ன பண்றது, அல்லது நீ முதலமைச்சராக இருந்த போது வந்த சிக்கலெல்லாம் நீ ஒண்ணுமே செய்யலையே, இன்னைக்கு நாங்க சட்டப்பூர்வமா இவ்வளவு செஞ்சிருக்கோம் பாருன்னு எங்கேயாவது பேசிட்டா என்ன பண்றது? கல்வி நிதியை கேட்கணும், அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல நிதிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது பேரிடர் நிவாரண நிதியாக இருந்தாலும் சரி, எந்த நிதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சரியான பங்கு இன்னும் வந்து சேரல. இதை கேட்பதற்கு ஒரு முதலமைச்சர் முதுகெலும்போடு நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொன்னா எதிர்கட்சி edappadi பழனிசாமி அவர்களுக்கு ஏன் அவ்வளோ எரியணும்? ஒரு நாகரிகமான அறிக்கை கூட எழுத முடியாமல் தொடர்ந்து வன்மத்தில் கக்குவது, எரிச்சலில் பேசுவது, நீங்க வந்து தப்பிச்சுக்க தான் அங்க போறீங்க, யார் தப்பிச்சுக்க போனா, யார் தப்பித்து கொள்ள போனார்கள்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? தலைமை அலுவலகத்துக்கு போறேன், தலைமை அலுவலகத்துக்கு போறேன்னு 4 காரு 3 காரு மாறி அமித்ஷாவை சந்திக்க சென்றது, இதெல்லாம் நாகரிக அரசியலா? ஆனா நம்ம சரியா சொன்னோம். edappadi அவர்கள் பொய் சொல்லல, உண்மையா சொன்னாரு. அவருடைய தலைமை அலுவலகம் அதிமுகவுடைய அலுவலகம் அமித்ஷா வீட்டில் தானே இருக்கு, அவர் சென்ற இடம் சரிதான். அதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக காட்டமான ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. இந்த ரிப்ளையை பார்த்துட்டு ஒரு முதல்வர் இப்படி ரிப்ளை கொடுக்கலாமா? ஏங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் அவ்வளவு அநாகரிகமான சொற்களை பயன்படுத்துகிற போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நடந்ததை பேசியிருக்கிறார். சசிகலா தொடங்கி அமித்ஷா வரை நீங்க என்ன செஞ்சீங்க? அடிபணிஞ்சு போனீங்க, தவழ்ந்து போனீங்க, ஊர்ந்து போனீங்க, இதெல்லாம் உண்மைதானே? இதுல ஏதாவது பொய் இருக்கா? உங்களுடைய ஒரே ஒரு ரெய்டுக்கு பயந்து நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரெய்டுக்கு பயந்து புலிகேசியாக மாறினீர்கள், உண்மையா இல்லையா? அது உங்க வீட்டுல வந்த ரெய்டு கூட இல்லை, நண்பர்கள் வீட்டில் வர ரைடுக்கு பயந்துகிட்டே நீங்க போய் bjp கிட்ட சரணாகதி அடைகிற போது அமைச்சர்களை, தமிழ் திமுகவின் முக்கிய அமைச்சர்களை ஈடி அனுப்பி அச்சுறுத்தலாம், ரெய்டு அனுப்பி அச்சுறுத்தலாம், நம்முடைய பவரை காட்டலாம் ஒன்றிய அரசு எவ்வளவோ முயற்சி செய்த போது கூட நாங்கள் கொள்கை வழியில் நிற்கிறோம், bjp கொண்டு வர, ஒன்றிய அரசு கொண்டு வர தமிழ்நாட்டுக்கு நாசகரமான திட்டம் எதையும் ஏத்துக்க முடியாதுன்னு முதுகெலும்போடு ஒரு முதலமைச்சர் நிற்கிறத தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப நீங்கள் தலைகீழாக நின்று தண்ணி குடித்து ஏதோ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ற மாதிரி பிம்பத்தை கட்டமைத்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த bjp, நீட்டை கொண்டு வந்த bjp, இஸ்லாமிய மக்கள் சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான வக்ஃப் திருத்த சட்டத்தை கொண்டு வந்த bjp, அதே நேரத்தில் இன்றைக்கு வரை கொள்கை ரீதியாக சனாதனத்தை சமத்துவமின்மையை பேசக்கூடிய பிஜேபியோடு கல்வி நிதியை, பிள்ளைகளுடைய கல்வி நிதியை புடுங்கி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய பிஜேபியோடு edappadi பழனிசாமி தான் கூட்டணி வைத்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, தமிழ்நாட்டின் முதல்வர் அல்ல என்ற செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால நீங்க எதையோ பண்ணி திரும்ப திரும்ப வாங்கி கட்டி கொள்ளாமல் கொஞ்சமேனும் அரசியலை, அதுவும் நாகரிக அரசியலை, இன்னும் சொல்ல போனால் தெளிவான அரசியலை செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.